இசை சம்பந்தமான ஒரு ஆப்பை நீங்கள் வடிவமைக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு இசைக்கருவிகள் தேவைப்படும். அவற்றை எங்கிருந்து எடுப்பது, அவற்றை எவ்வாறு பயன்படுத்தி நமக்கு தேவையான இசையை இசைக்க வைப்பது என்பதை பார்க்கலாம். நாம் ஏற்கனவே பென் பகுதியில் பார்த்த மாதிரி இடப்பக்கத்தில் கீழே ஆட் எக்ஸ்டென்ஷன் என்று ஒரு நீல நிற பட்டன் இருப்பதை பார்க்கலாம். அதில் Music, பென், வீடியோ சென்சிங் என்று பல எக்ஸ்டென்ஷன் இருப்பதை பார்க்கலாம். இப்போது நாம் இதில் இருக்கும் Music என்ற எக்ஸ்டென்ஷனை தேர்வு செய்து நம்முடைய கோட் பகுதியில் இணைத்துக் கொள்வோம். கோட் பகுதியின் கீழே Music என்ற புதிய பகுதி வந்திருப்பதை பார்க்கலாம். இது வெறும் ஒலியை தவிர ஒரு இசையை அழகாக இசைக்க நமக்கு உதவி செய்யும். நாம் இப்போது ட்ரம் என்ற ஸ்ப்ரைட்டை எடுத்துக்கொள்வோம். Music பகுதியில் இருக்கும் பிளே ட்ரம் அல்லது பிளே நோட் என்ற கோட் பிளாக்கை பார்த்தால் அதில் for point two five beats என்று ஒரு பகுதி இருக்கும். பாயிண்ட் டூ ஃபைவ் பீட்ஸ் என்பது எவ்வளவு நேரம் அடுத்த இசைக்காக காத்திருக்க வேண்டும் என்பதை குறிக்கும். இது நாம் குறிப்பிடும் டெம்போவை பொறுத்து மாறுபடும். டெம்போவின் மதிப்பு அறுபதாக இருக்கும்போது பாயிண்ட் டூ ஃபைவ் பீட்ஸ் என்பது ஒரு வினாடியில் நான்கில் ஒரு பகுதியாக இருக்கும். இதை பயன்படுத்தி நாம் ஒரு அழகான இசையை நம் தேவைக்கேற்ப வடிவமைத்து பயன்படுத்த முடியும். பச்சை நிற கொடியை அழுத்தியவுடன் ஒரு இசையை இசைக்க வேண்டுமென்றால் முதலில் ஈவென்ட்ஸ் பகுதியிலிருந்து when green flag clicked என்ற கோட் பிளாக்கை எடுப்போம். அதன் கீழே கண்ட்ரோல் பகுதியிலிருந்து ஃபாரெவர் என்ற கோட் பிளாக்கை எடுத்து வைக்கலாம். அதன் உள்ளே play drum for point two five beats என்ற பிளாக்கை எடுத்து வைப்போம். அதில் இருக்கும் ட்ரம் வகையை மாற்றி க்ளோஸ்ட் ஹை ஹேட் என்று வைக்கலாம். இப்போது உங்களுக்கு திரையில் Music டெம்போவின் மதிப்பு எண்பது என்று காட்டுவதை பார்க்கலாம். நீங்கள் பச்சை கொடியை அழுத்தினால் அது ஒரு இசையை தொடர்ந்து இசைப்பதை கேட்கலாம். நீங்கள் டெம்போவை மாற்ற வேண்டும் என்று விரும்பினால் செட் டெம்போ டு சிக்ஸ்டி என்ற கோட் பிளாக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை when green flag clicked என்ற கோட் பிளாக்குக்கு கீழே வைக்கவும். இப்போது பீட்ஸ் மதிப்பை ஒன்று என்று மாற்றினால் ஒரு வினாடிக்கு ஒரு முறை ட்ரம் இசைப்பதை கேட்கலாம். உங்களுக்கு எந்த ட்ரம் வகை தேவையோ அதனை தேர்ந்தெடுத்து வேறு வேறு ட்ரம் வகைகளை இசைக்கலாம். நாம் இதனுடன் இணைந்து வேறு ட்ரம் வகைகளை சேர்த்து இசைக்க வேண்டுமென்றால் இன்னொரு when flag clicked என்ற கோட் பிளாக்கை எடுக்கலாம். அதன் கீழே கண்ட்ரோல் பகுதியிலிருந்து ஃபாரெவர் என்ற கோட் பிளாக்கை எடுத்து வைக்கலாம். அதன் கீழே play drum for point two five beats என்ற கோட் பிளாக்கை தேர்ந்தெடுத்து அதனை மாற்றி சைட் ஸ்டிக் என்று வைக்கவும். அதற்கு கீழே rest for point two five beats என்ற கோட் பிளாக்கை சேர்ப்போம்.
இன்னொரு play drum for two point two five beats என்ற பிளாக்கை தேர்ந்தெடுத்து அதை மாற்றி பாஸ் ட்ரம் என்று வைக்கவும். அதற்கு கீழே மீண்டும் ஒரு rest for point two five beats என்ற கோட் பிளாக்கை வைக்கவும். இப்போது நீங்கள் பச்சை நிற கொடியை அழுத்தினால் ஒரு அழகான பின்னணி இசையை கேட்கலாம். செட் டெம்போ டு சிக்ஸ்டி என்ற கோட் பிளாக்கில் உள்ள மதிப்பை மாற்றி நூறு என்று வைத்தால் இசை வேகமெடுப்பதை பார்க்கலாம். இப்படி உங்கள் இசைக்கு ஏற்றவாறு நீங்கள் விதவிதமான இசைக்கருவிகளை தேர்வு செய்து இசையை இசைத்து மகிழலாம். இதில் நீங்கள் ட்ரம் மட்டுமல்லாமல் மற்றும் பல இசைக்கருவிகளை இசைக்கலாம். செட் இன்ஸ்ட்ருமெண்ட் டு பியானோ எனும் கோட் பிளாக்கை பயன்படுத்தி பியானோ இசையை இசைக்கலாம். ஒரு பாட்டிற்கு தேவையான இசைக்குறிப்புகளை play note for point two five beats என்பதை வைத்து உங்கள் பாட்டிற்கு ஏற்ற இசையை வடிவமைத்து இசைக்கலாம். செட் இன்ஸ்ட்ருமெண்டில் உள்ள ஆப்ஷனை வைத்து பியானோ, கிட்டார், சாக்ஸபோன் போன்ற எந்த இசைக்கருவி உங்களுக்கு தேவையோ அதை எடுத்து பயன்படுத்தலாம்.